Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Shiva Textiles காந்திபுரத்தில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஷாப் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரக்கனி அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இப்போ செப்பல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் போயிருந்தப்ப 99 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அந்த வீடியோவில் காமிக்கிற செப்பல்ஸ் எல்லாம் 99ங்க. கிட்ஸ் செப்பல்ஸ்லாம் 50 ரூபாயிலேருந்து கிட்ஸ் செப்பல்ஸ்லாம் இருக்குது. இப்போ காமிக்கிற எல்லா செப்பல்ஸுமே ஒன்லி 99. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. நீங்கள் வீடியோலேயே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ்ஸு, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து அழகாக வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரி சூப்பரான இந்த செப்பல்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 99 சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக 99 மட்டும்தான். இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கும் வர வர போயிட்டே இருக்குது, ஸ்டாக்கும் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நம்மளோட காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்டுக்கு, டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா Shiva Textiles இருக்குது. மகாவீஸ்க்கு தொட்ட மாதிரியே இருக்குது, மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் அலையணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை அப்படின்னு சொல்லவும் வேண்டாம். அந்தளவு வந்து முன்னாடியே இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். இந்த செப்பல்ஸ் எல்லாமே 99 மட்டும்தாங்க. எவ்வளோ அழகழகான செப்பல்ஸ்ன்னு பாருங்கள். இது நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு, அதுவுமே நியூ ஷாப்பு, அவங்களுக்கு ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. Shiva Textiles அப்படின்னாவே பட்ஜெட் ஷாப்பிங் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நல்லா குவாலிட்டியும் நல்லா இருக்குது. எல்லாமே கிட்ஸு செப்பல்ஸ்லாம் 50 ரூபாயிலேருந்து இருக்குது. பின்னாடி அதையும் நான் கொஞ்சம் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து 99 பட்ஜெட்டுங்க. இது தவிர வந்து 200 300 செப்பல்ஸும் இருக்குது. அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது 99க்கு நிறைய பீசஸ் இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க உடனே வேணும்னா உடனே போய் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதான் கேட்டேன், இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆன்லைன் ஷாப்பிங் எதுவுமே சொல்லலைங்க. சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நான் நம்பரும் கொடுக்குறேன். அவ்வளோ அழகழகான செப்பல்ஸுங்க. அதுவுமே 99னா சாதாரண செப்பல்ஸ்லாம் கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டி பாருங்களேன், சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது எல்லா செப்பல்ஸுமே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அள்ள மோதிட்டு இருந்தது. இத்தனைக்கும் நான் வந்து வீக் டேஸில் தான் போயிருந்தேன். அவ்வளவு கூட்டம் வந்துச்சுங்க. நேற்று தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். இன்றைக்கி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக விவரமாகவே காமிச்சிருக்கிறேன். இதில் சைஸஸ் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. ஆனால் நீங்கள் கூடிய மட்டும் சீக்கிரம் போனீங்கன்னா மட்டும்தான் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். டெய்லி லாட் வந்துட்டே தான் இருக்குது அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
டெய்லி அவ்வளோ செப்பல்ஸும் போயிட்டுருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் லாட் வந்துட்டே இருக்கிறனால நீங்கள் சீக்கிரம் சீக்கிரம் போனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம சேனல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்து கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொல்லுவேன் நான். அடுத்து நைட்டி கலெக்ஷன்ஸு எல்லா ரேட்டும் கேட்டு நானே ஆடி போயிட்டேன். அந்தளவு நல்ல பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க Shiva Textiles. இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், மாடர்ன் ட்ரெஸ், வெஸ்டர்ன் ட்ரெஸ் கூடலாம் சூப்பராக போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு 300 ரூபாய்க்கெல்லாம் 3 செப்பல் அழகாக வந்து வாங்கிக்கலாங்க. அந்தளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரீஸு எல்லாமே இருக்குங்க. பேக்ஸு, ஹேண்ட்பேக்ஸு, ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் கூட நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் அதெல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தடுத்து ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். இது பாருங்கள், பிஸ்தா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிற எல்லா செப்பலுமே 99 தான், டவுட்டே இல்லை. ஒரு செப்பல் மட்டும் 99 நினச்சிக்காதீங்க. எல்லா செப்பல் இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. எனக்கே பார்த்தேன் நான், எனக்கே வந்து 99 இருக்குது சைஸ்லாம் கிடச்சிது. இது வந்து 10ஆம் நம்பர், நான் போட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நீங்கள் ஃபங்க்ஷன் வேருக்கு சாரீஸ் உடுத்திட்டு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி சாரீ இந்த மாதிரி வந்து வேர் பண்ணிக்கலாம். வெளியே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300க்குள்ளே இந்த செப்பல் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும். இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஓப்பனிங் ஆஃபராக 99 கொடுத்துட்ருக்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டக்குன்னு போயிருங்க friends. Quality, low price, plus நல்லா ஒரு ஷாப்பிங் பண்ணுற வசதியும் இருக்குது உங்களுக்கு. நல்லா அழகாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னைய வீடியோ கூட எடுக்க முடியல, அவ்வளோ தூரம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்தையே ஆக்குப்பை பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செப்பல்ஸ் பாருங்கள், இதுவுமே இருக்குது. இதெல்லாம் 200 நல்லா பிராண்டட் மாதிரி உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே 200 அந்த ரேஞ்சில் இருக்குது உங்களுக்கு. குட்டி குழந்தைங்க செப்பல்லாம் 50 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் 100 ரூபா தான் பாருங்கள். நல்லா நீங்கள் ரஃப் அடி அடித்தாலுமே உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. கிட்ஸ் செப்பல்ஸ்லாம் க்ராக்கர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவுமே நிறைய பேர் பர்ச்சேஸ். இதெல்லாம் 150 கிட்ஸ் செப்பல் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு, உங்கள் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இது மாதிரி பூட்ஸ் மாடல்லாம் 150 தான். பர்ச்சேஸ் பண்ணுறோம் ஐடியா இருக்குது. செப்பல் வாங்கணும் அப்படின்னா இந்த டைமுங்க ரொம்பவே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு எப்பயும் கிடைக்காது. நீங்கள் வந்து Shiva Textilesல இன்னும் ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செப்பல்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. இது 50 ரூபா பாருங்கள். இது 100 ரூபா, 150 ரூபா, 190 ரூபாய்க்கெலாம் நல்லா க்ராக்கர்ஸ்லாம் செம்ம குவாலிட்டியும் உண்மையாகவே நல்லா இருந்தது. நான் பார்த்த வரைக்கும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவேனோ அது மாதிரி தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாருமே ஒரு அள்ளு அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு செப்பல் வெரைட்டிஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டக்குன்னு போய்க்கோங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. டக்குன்னு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்ஸ் போய் பாருங்கள். காந்திபுரமில் தான் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. அடுத்தடுத்து நான் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் போட போகிறேன் அப்படின்னா நைட்டி கலெக்ஷன்ஸு, அப்புறம் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு, அப்புறம் வந்து ஆர்ட் சில்க் சாரீஸ், செம்ம சாரீங்க அதெல்லாம் வந்து அந்த ரேட்டுக்கு. அதுக்கப்புறம் கிட்ஸோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப்பு, அப்புறம் வந்து சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸு, அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுவேன். டெய்லி வந்து ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ணுவேன். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும், பாருங்கள். உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேஜ் வந்து Instagram page, Facebook page follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக தெரிவிங்க. பாய்.